அன்புள்ள அத்தான், இங்கு எப்போதும் உங்கள் நினைவாகவே இருக்கிறேன். தங்களை பார்க்காமல் ஒரு நிமிஷம் கூட என்னால் இருக்க முடியவில்லை. தாட்டி எழுதுற கடுதாசி எல்லாம் ஃபைல்குள்ள வச்சுக்கிட்டு.
லட்சுமி, நீ தூங்கலையா? பாப்பாங்க
ஃப்ரெண்ட்ஸுங்களோட சினிமா பார்க்க போயிருக்கா.
டாக்டர் ஏண்டி அவ்வளவு வெளியே இருப்ப? நான் மட்டும் குடும்ப பொறுப்பு இல்லாம இருக்கேன்னு சொல்றிய. நான் ஃப்ரீ.
நீங்க ஃப்ரீனா நான் என்ன பண்றது?
காலையில இருந்து இங்க ஒரே வலி. ஏதாவது ஆயின்மெண்ட் இருந்தா எடுத்து தேய.
செக்ரட்டரிக்கு போன் பண்ணட்டுமா இல்ல வண்டி அடிச்சு கூப்பிட்டுமா?
விளையாடுறியா? எவ்வளவு வேண்டாம், நானே பேசிக்கிறேன். தெற்கு மாடு வாழ்க்கை. நான் ஃப்ரீ.
நீங்க இப்படி கூப்பிட மாட்டீங்களான்னு.
என்ன நீ இழைச்சி போயிட்ட? தினம் சாப்பிடுறியா இல்லையா?
என்ன கவனிப்பெல்லாம் பலமா இருக்கு. நாளையில இருந்து நிறைய சாப்பிட்டு உப்பிக்கிறேன்.
அப்பதான் எனக்கு பிடிக்கும்.
சரி சரி, எங்க வலிக்கிறது சொல்லுங்க.
நீ தேய்ச்சிக்கிட்டே வா, நான் இடத்த அப்புறம் சொல்றேன். இன்னும் இழைச்சி போயிட்டே நீ. அதுக்கெல்லாம் எல்லாம் ஓக்குவா இருக்குது.
ஹலோ, நான் தான். என்ன ஃபேக்டரி ஓடலையா? ஏன் கரண்ட் ஷட் டவுனா? எம்இஎஸ் போன் பண்ணீங்களா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னும் அரை மணி நேரத்துல ஃபேக்டரி ஓடணும். நான் போனுக்கு பக்கத்திலே காத்துக்கிட்டு இருப்பேன். மேனேஜர் எங்க? நான் மேனேஜர் கிட்ட பேசிக்கிறேன், நீங்க எம்இஎஸ் போன் பண்ணுங்க. ஹலோ, யாரு? மேனேஜரா? எங்க போயிட்டீங்க அதுக்குள்ள?
அப்பவே 10 பேருக்கு முன்னால அவன் பல்ல உடைச்சிருப்பேன். போனா போதேன்னு விட்டேன்.
செய்ய மாட்டீங்களான்னு தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
பல பேருக்கு முன்னால சாட்சி வச்சுக்கிட்டேன் நம்புறதுக்கு. இன்னும் நீ பர்மனன்ட் கார்டு வாங்காதவங்கிற ஞாபகம் வச்சுக்க.
சரி சரி, அனாவசியமா என் நேரத்தை வீணாக்க விரும்பல. நான் தான் யூனியன் புது செக்ரட்டரி, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். உட்காருங்க.
சொல்லு.
ஃபேக்டரிய உங்க இஷ்டப்படி நடத்துறீங்க அப்படின்னு நான் சொல்லல, தொழிலாளிங்க அத்தனை பேரும் சொல்றாங்க. அத்தனை பேரோட கையெழுத்தும் இதுல இருக்கு. அதோட எங்க கோரிக்கைகள் 30% போனஸ் போதாது, 40% வேணும். சனிக்கிழமை நாம வேலை செய்ய மாட்டோம்.
ஞாயிற்றுக்கிழமை
அட்வான்ஸ் ஒரு மாசம் சம்பளம் பத்தாது, 3 மாசம் சம்பளம் வேணும். படிங்க, படிக்க கத்துக்கிட்டீங்கல்ல?
உன்ன மாதிரி தருதல பசங்க தளபதியை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு படிக்க கத்துக்கிட்டு எடுப்பேன்னு உங்க அப்பா அவங்ககிட்ட சொல்லியிருப்பாரு.
எங்கடா இருந்து வந்த பாவி, நல்லா அந்த மனுஷனை கெடுத்து குழப்பல மண்ணில் போட்டியா பாவி.
செக்ரட்டரிய மரியாதை இல்லாம பேசுறேன், உடம்பு புண்ணாயிரும், ஜாக்கிரதை.
போலீஸ் போன் பண்ணு.
முதலாளி, ஃபேக்டரி மூடாதீங்க, கையெழுத்து கும்பிடுறோம்.
நீங்க தானே கையெழுத்து போட்டீங்க, அப்ப எங்க போச்சு புத்தி? நான் உங்களுக்கு என்ன குறை வச்சிருக்கேன்? முதல்ல உங்க கூட்டத்துல இருக்கிற புல்லுருவிகளை எடுத்தறிங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
இறங்கீழ. எந்த காரணத்தை கொண்டு ஃபேக்டரியை இழுத்து மூட சொன்னேன்?
மரியாதையா பிஹேவ் பண்ணு. கோர்ட் ஆர்டர் வரும், அப்புறம் நீயே தெரிஞ்சுக்குவ.
கேட்ட கேள்வி பதில் சொல்லி போடா.
சிவா, இவனை தூக்கி வண்டியில போடு.
மது ஆபீஸ்க்கு மாத்தி அவருக்கு மேனேஜர் வேலை கொடுக்கறதுக்கு ஒரு ஆர்டர் டைப் பண்ணுங்க.
மதுவையா?
Yes, mister Jafri son Madhuvath.
Okay sir.
என்ன டாடி ரொம்ப சோர்வா இருக்கீங்க? அந்த பையனை அடிச்சு போட்டதும் இல்லாம அவனை தூக்கிட்டு அவங்க அப்பா முன்னாடி போனீங்களாமே, அந்த அளவுக்கு உங்க மனசு எப்படி கல்லாச்சு? நாங்க பாட்டுல பேசிட்டு இருக்கோம், இன்னும் ஒரு வார்த்தை பதில் சொல்லக்கூடாதா? பாத்தீங்களா அப்பாவை? நான் மதுவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். கூடிய சீக்கிரம் நடத்தி கட்டணும் இல்லையா பாருங்க.
சார், உங்களைத்தான் சார், உங்க உத்தரவின்றி உள்ளே வந்தேன், மன்னிக்கணும் சார். நான் உங்களை போலே படிச்சவன் இல்லே, சிந்திக்கணும் சார். சார் உங்களைத்தான் சார்.
யாரு பென்னி? எனக்கு தெரியுமா சார்? நான் தான் சார் உங்க பழைய ஆளு. ஆமா, கீழ இருந்து மேல வந்துகிட்டு இருந்தப்ப அம்மாவும் பாப்பாவும் என்னென்னமோ கேட்டாங்களே, ஏன் சார் பதில் சொல்லாம வந்துட்டீங்க?
பாவம், ஊட்டி பஸ் ஸ்டாண்ட்ல மூட்டை தூக்கிட்டு இருந்தப்போ எவ்வளவு நிம்மதியா இருந்தீங்க. இப்ப மட்டும் என்னடா குறைஞ்சு போச்சு? I am Hitler Umanath. என் பேர் அதுதானுங்க. பேச்சுல இருக்கிற தம்பு உங்க முகத்துல இல்லைங்களே, அது ஏன்?